வாழ்க்கையின் தத்துவங்கள். ராஜேந்திர சோழன் மாதிரி கிராமம் திட்டம் இந்தியா மாதிரி கிராம வளர்ச்சி திட்டத்தின் புதிய அத்தியாயம். வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆயிரமாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தன் நிர்வாகத் திறமையால் உலகையே வியக்க வைத்த ஒரு பேரரசர் நம் மண்ணில் வாழ்ந்தார். அவர்தான் மாமன்னர் ராஜேந்திர சோழன். நீர் மேலாண்மை, வீட்டுவசதி, உள்ளாட்சி நிர்வாகம் என அனைத்திலும் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்ட அவரது புகழ் இன்றும் நிலைத்து நிற்கிறது. ஆடித் திருவாதிரையும் ஒரு வரலாற்று அறிவிப்பும். வரும் ஜூலை இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கிறது ஆடித் திருவாதிரை பெருவிழா. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளில் ஒரு மகத்தான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுதான் ராஜேந்திர சோழன் மாதிரி கிராமம் திட்டம். ராஜேந்திர சோழன் மாதிரி கிராமம் திட்டம் என்றால் ராஜேந்திர சோழனின் நிர்வாகப் பெருமைகளை போற்றும் வகையிலும் அவரது தொலைநோக்கு திட்டங்களை இன்றைய கிராமப்புற வளர்ச்சிக்கு பயன்படுத்தும் நோக்கிலும் இந்த திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. இதன் முக்கிய அம்சங்கள் இவைதான். முன்மாதிரி கிராமம். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமம் இந்த திட்டத்திற்காக தேர்வு செய்யப்பட்டு நிலையான பாரம்பரியத்தை அடிப்படையாகக் கொண்ட ஒரு முன்மாதிரி கிராமமாக மேம்படுத்தப்படும். தேசிய திட்டங்களுடன் ஒருங்கிணைப்பு. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா, my Jal Jeevan mission, smart villages, rurban mission போன்ற மத்திய அரசின் தற்போதைய தேசிய திட்டங்களுடன் இத்திட்டம் இணைக்கப்படும். இதன் மூலம் மத்திய அரசின் நிதியுதவிகளும் வழிகாட்டுதல்களும் இத்திட்டத்திற்கு முழுமையாக கிடைக்கும். ராஜேந்திர சோழனின் நிர்வாக அணுகுமுறை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ராஜேந்திர சோழன் எப்படி நீர் மேலாண்மையிலும் சுகாதாரத்திலும் உள்ளாட்சி நிர்வாகத்திலும் சிறந்து விளங்கினாரோ, அதேபோல நவீன தொழில்நுட்பங்களையும் பாரம்பரிய நுட்பங்களையும் இணைத்து இந்த மாதிரி கிராமம் உருவாக்கப்படும். ஒரு பிரதமரின் உன்னத செயல். பிரதமர் மோடி மக்களின் மத்தியில் பேசுவது, இந்தியாவின் உலகளாவிய சாதனைகளை சித்தரிக்கும் காட்சிகள். டோட் குரல். இந்த பிரம்மாண்டமான திட்டத்தின் அறிவிப்பு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் முன்னிலையில் ஆடி திருவாதிரை விழாவில் வெளியிடப்படலாம் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஏன் இது ஒரு முக்கிய நிகழ்வு? ராஜேந்திர சோழன் மன்னராட்சி காலத்தில் இந்தியர்களின் பெருமையை உலகறியச் செய்த ஒரு மாபெரும் தலைவர். அதேபோல இன்றைய ஜனநாயகத்தில் இந்தியர்களை உலக அரங்கில் தலைநிமிர்ந்து நிற்க வைத்து உலக நாடுகளின் பெற்ற ஒரே பிரதமர் நம்முடைய மதிப்பிற்குரிய மாண்புமிகு பிரதமர் மோடி ஐயா அவர்கள் மட்டுமே. அவரது தலைமையில் இந்த திட்டம் அறிவிக்கப்படுவது இந்திய கலாச்சாரத்திற்கும் தேசிய முக்கியத்துவத்திற்கும் மேலும் வலு சேர்க்கும் என்பதில் சந்தேகமில்லை. இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தருணம். முடிவுரை. ராஜேந்திர சோழனின் புகழை போற்றும் இந்த திட்டம் கிராமப்புற வளர்ச்சிக்கான ஒரு புதிய அத்தியாயத்தைத் தொடங்கும்.
இது வெறும் கிராம மேம்பாடு மட்டுமல்ல, நம் பாரம்பரியத்தையும் பெருமைகளையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் ஒரு மகத்தான முயற்சி. இந்த திட்டம் குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன? ராஜேந்திர சோழனின் நிர்வாக முறை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. வணக்கம்.